வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது போடும் கோலம், தண்ணீரில் காணும் யாவும் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது, நான் போகும்போது யாரோடு யார் செல்வது? யார் யாருக்கு என்ன வேஷமோ இங்கே, யார் யாருக்கு என்ன வேஷமோ? உண்டாவது ரெண்டாகதான், ஊர் போவது நாளாகதான். கருவோடு வந்ததை தெருவோடு போவதை மெய் என்ற மேனியை யார் சொன்னது? நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா. வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேலை நெருங்குதம்மா. வாதைகள் பல மாறிய வந்த பயணம் முடியுதம்மா. தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரமம்மா.